சரி, இப்ப சகோதரர் ஒரு ஹதீஸை சொன்னாங்க. இந்த ஹதீஸை தான் பெரும்பாலான இந்த குதர்க்கவாதிகள் முன்வைக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி பேருரையில சொன்னாங்க, இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு சொல்லிவிடுங்கள், ஏனென்றால் செய்தி சென்று சேருபவர், செய்தி அறிவிக்கப்படுபவர் அதை அறிவிப்பவரை விட அதை பாதுகாக்கிறவராக புரிந்து கொள்பவராக இருக்கலாம் அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பல்லிகு அன்னி வலவ் ஆயத்தன், என்னுடைய செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்லிவிடுங்கள், எடுத்து சொல்லிவிடுங்கள். ருப்ப முபல்லகின் அவ் ஆ மின் சாமிஇன். மாஷா அல்லாஹ், இந்த ஹதீஸை புரிகிற மாதிரி புரிஞ்சா பிரச்சனை கிடையாது. என்ன சொல்ல வருகிறார்கள்? முதல்ல இந்த ஹதீஸை புரியறதுக்கு சில முன்னுரைகளை அல்லது சில அடிப்படைகளை சொல்லுவோம். ஏற்கனவே பல நேரங்களில் சொல்லியிருக்கிறோம். சரி, நம்ம அடிப்படைகளை சொல்றதுக்கு முன்னாடி நேரடியாக அதனுடைய கருத்து முதல்ல சொல்லுவோம். ருப்ப முபல்லகின் அவ் ஆ மின் சாமிஇன், செய்தியை என் புறத்திலிருந்து எடுத்துச் சொல்லுங்கள், செய்தி எடுத்து சொல்லப்படுபவர் என்னிடத்திலிருந்து கேட்பவரை விட அதை அதிகம் விளங்கக்கூடியவராக இருக்கலாம், அதிகம் பாதுகாக்கக்கூடியவராக உணரக்கூடியவராக இருக்கலாம். இந்த ஹதீஸ் முதலாவதாக யாரை பார்த்து சொல்லப்படுகிறது? யாரை பார்த்து சொல்லப்படுகிறது? சஹாபாக்களை பார்த்து சொல்லப்படுகிறது. சரியா? இந்த ஹதீஸிலே இந்த ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த தலைமுறையினர், அடுத்த சந்ததியினர், உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் என்ற வார்த்தை எதையாவது பயன்படுத்தி இருக்கிறார்களா? அப்படி எந்த வார்த்தையும் பயன்படுத்தவில்லை. சரியா? என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? தங்கள் சஹாபாக்களில் பலர் தங்களோடு சில நேரங்களிலே இருந்தார்கள், சில நேரங்களிலே இருக்கவில்லை. இருந்தவர்கள் சில செய்தியை கேட்டார்கள், இல்லாதவர்கள் அந்த செய்தியை கேட்கவில்லை. புரியுதா? சில தோழர்கள் அஸ்ஹாபு சுஃபாவை போன்று ரசூலை விட்டு பிரியாமல் எப்போதுமே மஸ்ஜிதிலேயே வாழ்க்கையை கழித்தார்கள். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலியை போன்றவர்கள் வியாபாரத்திற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்தும் இருக்கிறார்கள். சில சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜிஹாதிலே ஒன்றோடு இருந்தார்கள். அப்போது சில சஹாபாக்கள் மதீனாவிலே தங்க வைக்கப்பட்டார்கள் ரசூலுடைய பிரதிநிதியாக, கலீஃபாவாக. சில சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்காக தனி குழுக்களாக அனுப்பிவிட்டார்கள். அதுபோன்று பல நேரங்களிலே அபூபக்கரை அனுப்பியிருக்கிறார்கள், அலியை அனுப்பியிருக்கிறார்கள். அதிகமான தோழர்களை சரியா என்று சொல்வார்கள், சிறு படை குழுக்களாக அனுப்பியிருக்கிறார்கள்.
இப்படியெல்லாம் எல்லா சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து சமமாக செய்தியை கேட்டிருக்கிறார்களா என்றால் இல்லை. அப்ப என்ன சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? முதல்ல உங்கள இந்த செய்தியை கேட்டவர் கேட்காம இருக்கிறவங்களுக்கு முதல்ல சொல்லுங்க. ஒரு ஹதீஸிலிருந்து அனஸ் அந்த ஹதீஸை கேட்டபோது அனஸ் புரிவதை விட அபூபக்கரும் உமரும் உஸ்மானும் அலியும் புரிவார்களா இல்லையா? ரலியல்லாஹு அன்ஹும் ஜமீஅன். இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது. எத்தனையோ பேர் எனக்கு பணிவிடையாளர்களாக இருந்தார்கள், என்னோடு பிரியாமல் இருந்தார்கள். அவர்கள் என்னிடத்திலிருந்து நிறைய செய்திகளை கேட்டிருக்கலாம். இந்த கேட்ட மக்கள் உங்களில் கேட்காதவர்களுக்கு எடுத்துச் சொல்லிவிடுங்கள். ஏனென்றால் அவர் உங்களை விட இன்னும் அதிகம் புரியக்கூடியவராக இருக்கலாம். புரியுதா? இதுதான் இந்த ஹதீஸினுடைய. இப்பதான் நிறைய நேரங்கள்ல பாருங்க, ஹஜ்ரத் உமருக்கு அலி துணையாக இருந்தார்கள் மஸ்அலாக்கள் சொல்லுவதிலே. அபு மூசா அஷாரி இடத்திலே கேட்டிருக்கிறார்கள், அபு சயீது குத்ரி இடத்திலே கேட்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சிறிய வயதுடைய சஹாபாக்களாக இருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே. இவர்களுக்கு மனைவிகளோ அதிகமான பிள்ளைகளோ இல்லை, பொருளாதார தேவைகள் அந்த அளவு இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதிக நேரங்களை கொடுத்து அவர்கள் பங்கு வகித்தார்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதிலே. மூத்த சஹாபாக்கள் அவர்களுக்கு மனைவிகள் அதிகம், அவர்களுக்கு பிள்ளைகள் அதிகம். அது மட்டுமல்லாமல் பல பொறுப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருந்தார்கள். அந்த பொறுப்புகளை நிறைவேற்றுவதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடமிருந்து நேரடியாக அதிகமான கல்விகளை செய்திகளை பெறுவதிலே அங்கே அவர்களுக்கு அந்த இடைவெளி ஏற்பட்டிருக்கலாம். அதனாலதான் சஹாபாக்கள் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட செய்திகளை சேகரிப்பதில் முக்கியத்துவமாக இருந்தார்கள். புரிஞ்சுச்சா? சரி, இது தெளிவா புரிகிறதா இருந்தா இது தெளிவான புரிதல். இப்ப அவங்க புரிஞ்ச மாதிரி ஒருத்தர் புரிந்து கொண்டு அவங்கள புரியாதவங்க நம்ம புரிஞ்சவங்க நல்லா அப்படின்னு சொன்னா, இப்ப அவங்கள்ட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தாலா இந்த இஸ்லாமிய ஷரியாத்தை மார்க்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமைப்படுத்தினானா இல்லையா? முழுமைப்படுத்தினான். குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டதா இல்லையா? இறக்கப்பட்டது. அதற்கு விளக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஹதீசுகளை சொன்னார்களா இல்லையா? சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறுதி தூதராக வருவதற்கு தகுதியுள்ள ஒரு மனிதரை தேர்ந்தெடுத்தானா, அல்லது சும்மா யாரை எப்படியோ யாரையாச்சும் ஒருத்தர் இறுதி தூதரா அனுப்பணும் அப்படிங்கிறதுனால முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தானா?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் படைத்து வைத்து அவர்களை அதற்கு தேர்ந்தெடுக்கிறார். அப்ப அந்த தகுதி உடையவர்களைத்தான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். இதுல உங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவது கருத்து, அப்ப அந்த தூதருக்கு தோழராக அமைகிற நற்பேறு பெற்ற மக்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தானா, அல்லது ஏதோ அந்த காலத்துல சில பேர் பிறக்கணும்னு இருக்குது, பிறந்தாங்க, தோழர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? எப்படி? அதாவது ரசூலுக்கு அபூபக்கர் என்ற ஒரு தோழர் அமைந்ததும், உமர் என்ற ஒரு தோழர் அமைந்ததும், உஸ்மான் அலி என்று தோழர் அமைந்ததும், Abdullah ibn Masud, Abdul Rahman ibn Auf, Talha, Zubair, Saad, Saeed என்று தோழர்கள் அமைந்தது, இது அல்லாஹுவின் ஏற்பாடா? அல்லாஹ் இவர்களை அதற்கு தேர்ந்தெடுத்தானா? இல்ல அப்படியே சும்மா இந்த காட்டுல விளைஞ்ச செடி மாதிரி அப்படியே அப்படி சொல்ல முடியுமா? அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்தான். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் இந்த உம்மத்தை முஸ்லிமாவின் முதல் தலைமுறையினர் யார்? சஹாபாக்கள். இந்த உம்மத்தை முஸ்லிமாவின் முதல் தலைமுறையினர், குர்ஆன் சுன்னாவை கற்றுக்கொண்ட முதல் தலை தலைமுறையினர் யார்? சஹாபாக்கள். இவர்களை தேர்ந்தெடுத்தவன் யார்? அல்லாஹ். இப்ப இவங்க யார் வந்து சஹாபாக்களை இந்த தரத்துல ஏத்துக்கலையே, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது சஹாபாக்கள் தக்குவால நம்மளை விட கூட தான், எப்படி ஈமான்ல கூட தான், அப்படியே ரொம்ப கட்டு அப்படியே அதையும் கூட ஒரு முழு மனசோட கிடையாது என்ன, ஆனா இல்முல புரிந்து கொள்றதுல நம்மளை விட கூடன்னு சொல்ல முடியாது என்ன. சரி, இப்போ நம்ம என்ன கேட்கிறோம்னு சொன்னா, இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஈமான் என்பதே இல்மை கொண்டுதான். எந்த அளவிற்கு அல்லாஹுவை பற்றியும் தூதரை பற்றியும் ஷரீஅத்தை பற்றியும் ஆழ அறிகிறாரோ அந்த அளவுக்கு தான் ஈமான் உயரும். அப்ப இல்மு இல்லாம சாதாரண சாமானிய மனிதனின் அறிவுள்ள மக்களுக்கு ஈமானும் தக்வாவும் கூடிருச்சு, நல்லா விளங்குன உங்களுக்கு ஈமான் தக்வா கூடல அப்படின்னு சொல்ல வேண்டியது வரும். ரெண்டாவது, அல்லாஹு தாலா இந்த தீனுக்குன்னு முதல் முதலா இந்த தீனை அடுத்த சமுதாயத்துக்கு பாதுகாத்து ஒப்படைக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்த உம்மத்தை அவங்க சொல்ற மாதிரி வெறும் ஈமான்லையும் தக்வாலையும் மட்டும், ஈமான் தக்வாங்கிறது ரொம்ப ஒண்ணும் இல்லாத ஒரு கேட்டகரி மாதிரி என்ன, ஈமான்லையும் தக்வாலையும் மட்டும் உயர்வா வச்சுட்டு அடுத்த மக்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பாகிய இல்மு என்பதுல லோவான மக்களை ஆக்கிட்டான்.